ஒரு ஆனந்தமான முகம் எப்போதும் அழகான முகமே.
அழகு அன்றது எங்கே இருக்குது? எந்த மாதிரி உருவம் அழகாக இருக்குது, எந்த மாதிரி உருவங்கள் அழகாக இல்லை? உருவம் சும்மா ஒரு உருவமாகவே இருக்குது, அதில் ஒரு அழகு கிடையாது, அசிங்கமும் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு ஆனந்தமான நிலையில் இருக்கிறப்போ எல்லாமே அழகாக தெரியுது. நீங்கள் ஒரு ஆனந்தம் இல்லாத ஒரு உள்நிலையில் இருக்கிறப்போ இது அழகாக உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு சமூகத்தில், ஒரு கலாச்சாரத்தில் சில உருவங்கள் அழகு, சில உரு சில உருவங்கள் அ அழகு இல்லை ஆனால் நாம் நிர்ணயித்து வச்சிருக்கிறோம். உங்கள் மனநிலைன்றது கலாச்சாரத்துக்கு, நீங்கள் வளர்ந்த கலாச்சாரத்துக்கு அடிமையாக இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட ஒரு உருவம் அண்ணா அழகாக தெரியுது, இன்னொரு விதமான உருவம்னா உங்களுக்கு அழகாக தெரியாது. இப்போது உங்கள் குழந்தை உங்களுக்கு அழகாக தெரியுறாங்க, மித்தவங்க அவர்னால உங்கள் குழந்தைய ஏற்றுக்க முடியல. ஆனால் உங்களுக்கு அவர் ரொம்ப அழகாக தெரியுறாங்க. உங்கள் கடவுள் உங்களுக்கு ரொம்ப அழகாக தெரியுது. மித்த இந்த கலாச்சாரத்துக்கு சேராமல் இருக்கிற மனிதன் யாரோ உங்கள் கடவுள் பார்த்தாங்கன்னா அவருக்கு அது அசிங்கமாகவே தெரியலாம். இப்படி இந்த அழகுன்றது ஒரு சமூகத்தில் அந்த கலாச்சாரத்துக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்குது. இது ஒரு மென்டல் கண்டிஷனிங் சொல்லலாம். எது அழகாக இருக்குது, எது அழகாக இல்லை நீங்கள் நிர்ணயிக்கிற பதிலாக நீங்கள் கொஞ்சம் கவனித்து உங்கள் சுத்த இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, ஒரு புல் எடுத்து பார்த்தாலே இது இந்த புல் உருவாக்குன சக்தி எதே இருந்தாலும் அது ரொம்ப கவனமாக இந்த புல் உருவாக்குன மாதிரி தெரியுது. அசால்ட்டாக உருவாக்குன மாதிரி இல்லை. ஒரு சின்ன புல் எடுத்து பார்த்தாலே ரொம்ப ரொம்ப கவனமாக இது உருவாக்குன மாதிரி தெரியுது. இந்த படைத்தல் செய்கிற சக்தி இந்த படைத்தலுக்கு மூலமாக இருக்கிறது. ஒரு புல்லு கூட இவ்வளோ கவனமாக உருவாக்கணும்னா அது எவ்வளோ ஈடுபாடாக அது உருவாக்கியிருக்கணும். முழு ஈடுபாடாக தான் இது உருவாக்கப்பட்டிருக்குது. நீங்கள் அதே விதமாக நீங்கள் எல்லாத்துக்கூடயும் முழு ஈடுபாடாக இருந்தால் எல்லாமே அழகாக தான் இருக்குது.